ஆ.
ஆரம்பிக்கவா?
எதாவது எங்கன்னா போட்டோகிராஃபர் போயிருக்கான் மாவா.
இவன் சூப்பராக வீடியோ எடுக்கிறான். நான் அதுதான் சரி அந்த பையனை இப்போ யாருன்னா நாங்கள் அவன் தயங்குறான்.
அதனால தான் கவி கேட்டேனா, சரி 20,000 ரூபாய் தரேன் வந்துரு சம்பளம் தரேன்னு சொல்லி. மாசம் 20,000 ரூபா. ஒரு செல்லு, ஐபோன் செல்லு, ஒரு வண்டி.
இல்லை, அவன்
ஏமாக்கா, ஒரு வண்டி, ஒரு ஐபோனு, வேற என்ன வேணும்?
வீட்டில் வைஃபை.
வைஃபை வேற.
இவன் இது பண்ணி போடணும்ல. கவிக்கு ஒரு சம்மந்தம் கிடையாது. அவர் இவர் செல்லு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது எல்லாத்தையும் பண்ணிக்கின்னு.
மாசம் 20,000 ரூபா உனக்கு தரேன், சேனல் எனக்கு கொடுத்துரு, நீ ரெடி பண்ணி
யார் சார்
20,000 ரூபா உனக்கு சம்பளம்
எடிட் பண்ணி
ரெடி பண்ணி போடணும். வைஃபையே ஆன் பண்ணி விட்டுருவா. அது செல்லே கொடுத்துறானே, வண்டி ஒன்று வேற.
ஆமாம், இங்கேருந்து அவசரமாக ஓடணும்ல, ஒரு மீன் ஃபாஸ்ட்டாக ஓடணும்ல, நடந்து போகல மீன் ஈஸியாக இருக்கும்.
தாராளமாக செய்யலாம் அவன். ஆனால் அவன் 20,000 ரூபாய் அவன் 10 ரூபா பிளான் தருவான்.
அதுக்கிட்ட கரெக்டாக இருக்கும்.
அதுக்கு தான் வண்டி செல்போன்லாம் ஐபோன் வாங்கணும் தான்
இல்லை, இங்கே செல்லு ஓட்டுது தப்பாக எடுத்துக்குது.
கேட்காதுல்ல. மகனே நடமாடிடா, அதுதான் கேட்கும்.
ஏன் கேட்காது? சவுண்டு விட்டாவே கேட்கும்.
இல்ல அது சத்தம் தான் கேட்டாதான் கேட்கும். என்னடா
நானும் வீட்டுக்கு கிளம்புறதா தான் இருந்தேன். நீ பேசுறதுனால கொஞ்சம் நேரம் இழுத்துக்கிச்சு, இழுத்த நேரம் ஒன்று வந்துடுச்சு.
வீட்டில் போய் நான் சாமி பண்ண போறேன்.
இங்கே இருக்கிறதுக்கு நான் அங்கே போனால் ரிலாக்ஸாக இருக்குது.
ஏன்
ஆளாளுக்கு வீட்டில் இருந்தால் தான் ரிலாக்ஸாக இருக்காதுன்னு. எனக்கு என்னமோ வீட்டில் இருந்தால் தான் ரிலாக்ஸாக இருக்குது.
அப்படியே உட்காந்து சும்மா டைம் போகிறதே தெரியாது சாமி.
இங்கே டைம் பாஸ்
வீட்டுலலாம் போனால் அப்படியே வைஃபை செல்லு நோண்டிக்கிறான். அதனால அவங்களுக்கு
<laughs>
அது மட்டும் இல்லையா, வேலையும் பண்ணின்னு இருக்கேன்.
என்ன வேலை பண்ற?
யூடியூப்பில் வீடியோ போடுறேன். என்ன பண்ணுறேன்? நான் 24 மணி நேரமாக சும்மா இருக்கேன்னு நினச்சிக்கிறியா?
ஆ, அது எவ்வளோ நேரம் ஆகாது.
அது எவ்வளோ வேண்டாம், அது போடுவேன். அது ரெண்டு நாலு வீடியோ போடு, நாலு வீடியோ போடுவேன்.
ஆகும் கோவிந்தா.
அது எவ்வளோ நேரம் போடுவேன்?
வெறும் பேர் மட்டும் போட்டால் போட்டு பண்ணி விட்டா அது மட்டும் எல்லாமே ஆகிடும்னா ஓகே. நிறைய வேலை இருக்கு.
என்னண்ணா பண்ணுற?
பிளேட் பண்ணுறேன்.
ஆ, வீட்டில் சொன்னியா? ஆ, 5 நிமிஷம் வேலை தான்.
5 நிமிஷம் வேலை மாரி தான் இருக்கும், நிறையவே வேலை இருக்கும்.
பேர் போட்டு போட்டு போட்டுன்னு முடிச்சிட வேண்டியதுதான். அதான் ஒரு பேர் போட்டு எடிட் பண்ணிட்டு அங்கே போய் டைமிங்கு.
அது மட்டும் தானா? ஆமாம், நீ எடிட் எடிட்டுன்றல, எடிட்னா என்ன சொல்லு?
எடிட்லாம் ஒன்றுமே இல்லை. நான் சும்மா வீடியோ வந்து மற்றவங்க எடுக்கக்கூடாதுன்றதால தான் பேர் போடுறாங்க.
ஆ ஆமாம்,
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஒய்ஃபை இருந்தால் வச்சுக்க, ஒரே ஒரு 5 நிமிஷம் தான் ஒரு வீடியோ போகிறதுக்கு.
இதுக்கே எங்கள் வீட்டில் கூட ஒய்ஃபை இல்லை, பக்கத்து வீட்டில் தான் இருக்குது. என் வீட்டில் இருந்த ஐஃபையே ஒய்ஃபையே எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுக்கல. டேய்
நல்லா இருக்குதுண்ணா கேமரா.
யாருது?
இந்த மாதிரிலாம் இருந்தால் டெய்லியும் போடலாமே. நான் போனால் இந்த மாதிரிலாம் எனக்கு கிடைக்கலண்ணா.
ஏண்டா ஐஃபோனை கையில் வச்சு நீ எந்த நல்லா இருக்குன்னு
இல்லைண்ணா, நல்லா தான் இருக்குது. ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. இந்த ஃபோனு கூட என் கையில் இல்லையே இப்போ.
நீ என்ன தான் போட்டாலும் உனக்கும் டயர்ட் ஆகும். அப்போ நீ என்கிட்ட வந்துட்டு வேற மாதிரி சொல்றியான்னு பார்ப்போம், சரியா?
என்னண்ணா?
இப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்ப.
கம்முன்னு நான் ஒரு நாள் போடலனால வெறுப்பாயிடுது.
ஊர் சீர்காழி. தந்தை பெயர் கவிதேசன், தாய் பெயர் சுகந்தி. இவர்களின் பெண் குழந்தை 10 வயது ஆதித்யா, 5ஆம் வகுப்பு.
நான் அவன் மேலே போனேன், அவன் மேலே போனேண்ணா, அவன் மேலே போனேன் நேற்று
ம்
உடல்நிலை சரியில்லை.
ஆமாம்.
காட்டேரி.
ஏ இதுவும் ஃப்ளைட்டாடா? சின்னதும் ஃப்ளைட்டாடா?
இவரு பண்ணுவாரேண்ணா, போங்க, அவர் பண்ணுவார் இந்த மீனை.
ம் ஆ
இவர் தான் இந்த.
ஆமாம், அவரும் தான் பண்ணுவார், நானும் தான் பண்ணுவேன். இதானே கேட்குற?
ஓ, ஏண்ணா பட்டு பட்டுன்னு ஆஃப் ஆயிடுது வீடியோ?
5 நிமிஷத்துக்கு மேலே ஆஃப் ஆகும்டா.
அது ஆஃப் ஆயிடுச்சு, திரும்பி தான் கட்
மறுபடியும் கிளிக் பண்ணு.
ஏண்ணா அது
பண்ணிட்டேன். ஏன் அது?
5 நிமிஷத்துக்கு மேலே அல்ட்ரா ஃபாஸ்ட் ஆகிடும்ல, ஃபாஸ்ட்டுக்கு சூடாகிடும்.
என்ன இது, நம்ம எதுவுமே பண்ணலையே, அதுக்குள்ளே இதுவாயிடுச்சு. நானே நீ
அல்ட்ரா குவாலிட்டி வச்சிருக்கேன்டா. அல்ட்ரா குவாலிட்டியில் வச்சா இந்த ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகுறதுனால 5 நிமிஷத்தில் ஆஃப் ஆகிடும்.
அல்ட்ரா குவாலிட்டினா என்ன?
வீடியோ மேக்ஸிமம் என் ஃபோனில் எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோ வச்சிருக்கேன், வீடியோ எடுக்கிறதுக்கு.
அப்பா ஏண்ணா
இப்போ நான் உன் ஃபோனை எடுத்து இப்போ எடுத்துக்க, உன் ஃபோனில் ஃப்ரீ ஃபயர் போனேன்னு வச்சுக்கேன், அல்ட்ரா FPS ultra இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குல்ல, அதில் எல்லாத்துலேயும் அல்ட்ரா வச்சா உன் ஃபோன் எவ்வளோ சீக்கிரமாக சூடாகும், எவ்வளோ சீக்கிரமாக சார்ஜ் இருக்கும்.
ம்
அந்த மாரி இப்போ என் ஃபோனில் வச்சுருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்கு.
இன்னும் சார்ஜ் ஸ்பீடாக கூட ஏறுறது கூட பண்ணலாமா?
எல்லா ஃபோனும் சார்ஜிங் ஃபாஸ்ட்டாக தானே ஆயிரும். இப்போ இருக்க ஃபோன்லாம் எல்லாமே சார்ஜ் ஃபாஸ்ட் தான்.
எவ்வளோ சீக்கிரத்தில் பாஸ் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரத்தில் கம்மியாகிடும்.
ஐயா
அப்படிலாம் கிடையாது, யூஸ் பண்ணுற இதை பொறுத்து.
ஐஃபோன்லாம் எப்படின்னா
ஐஃபோன்லாம் நார்மல் ஃபோன் மாரிடா, ஓகேவா?
ஐயா ஆ
சார்ஜிங் விஷயத்தில் மட்டும் நார்மல் ஃபோன் மாரி. மற்ற விஷயத்துலலாம் என் ஃபோனில் அரை மணி நேரத்தில் ஃபுல்லாகிடும். அரை நாள் நோண்டுவேன், ஒரு நாள் நோண்டுவேன் முன்னெல்லாம். இப்போ ஃபோன் கொஞ்சம் பழசாயிடுச்சுன்றதுக்கோசம் நிற்காது, ஓகேவா? யாரை வேணா கேளு, ஐஃபோன் சார்ஜிங் நிற்காதுன்னு தான் வாங்க.
என் ஃபோன்லாம் அப்படி கிடையாது. ஏன் இப்போ கூட காலையிலேருந்து நான் எடுக்கிறேன்ல, உங்கள் ஃபோனை விட என் ஃபோன் சார்ஜ் நல்லா தான் நின்றுருக்கும். எத்தனை பர்சன்டேஜ் ஐஃபோனு?
கறி நல்லா கறியா சேர்ந்துருக்கலாம். எதுவுமே இல்லை.
ஆ, அவ்வளோதானா?
தலை பட்டுங்க,
வெட்டணும் இல்லை.
நான் வயிறு பீஸ்லாம்
தலைமையில் விட்டவாடா.
வேலை விட்டு விட்டு
ஓ, ஒன்று.
சொல்ற பேச்சுக்கு கேளு சாமி. பிரகாஷ்.
ம் ஓகே ஓகே ஓகேவா?
ஆ, 3 நிமிஷம் ஆயிடுச்சுண்ணா.
3 நிமிஷம் தான் ஆச்சு.
அது ஒரு 5, இது ஒரு 3, 8.
ஏ வயிறு பீஸ் தோல் எடுத்துட்டு வா, அப்படியே ஓட்டு வாடா.
இல்லை, எடுக்க ஒன்றா.
ஏடா டேய், வயிறு பீஸ் தோல் எடுத்துட்டு வா, அப்படியே ஓட்டு வா.
தோல் ஏற்றி பிளேட் பண்ணி கொடுத்துருண்ணா.
ஓ, உனக்கு அப்படி வேணுமா? இதில் போட்டு பியோன்னு நினச்சேன்.
வயிறு பீஸ் நல்லா இருந்தால் பிளேட் பண்ணிடலாம், நல்லா இல்லைனா துண்டு போட்டுருவேன். ஓ
கொரோனா, நீ அதிகமாக பூஜை எடுத்துன்னு வர, இது நல்லது இல்லை. ஆல்ரெடி நம்மளுக்கே பூஜை போடுற மாதிரி தான் இருக்கு. காசு கொடுத்து தான் புண்ணியத்தை தேடணும், வேற எதுலேயும் புண்ணியம் கிடையாது. வேலை செய்ய கூடு, வரலன்னா கேளு. அது என்ன காசுல தான் புண்ணியங்குதா?
காசு கிடையாதுடா.
காசு தான்.
காசு கொடுத்தா தான் பொருள் கொடுப்பாங்க.
அதுதான் நானும் சொன்னேன். அந்த கடைக்காரங்கிட்ட போயிட்டு, எப்பா உனக்கு புண்ணியமா போ, கொஞ்சம் காசு கொடு அப்படின்னு கேளு, இல்லை கொஞ்சம் பொருள் கொடுன்னு கேளாம போ.
பிரகாஷ், நான் பயங்கரமா பேசுறேன். நீ
ஏய், யாரா இருந்தாலும் கோயிலுக்கு காசு தான்டா கேட்குறாங்க, வந்து வேலை செய்யணும் யாராவது சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? யாராவது வேலை செய்ய சொன்னாங்கன்னா பரவாயில்ல, புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போய் வேலை செய்யலாம்.
வேலை செய்ய சொன்னா போய் செய்வேன்ல.
காசு கொடுத்தாலே புண்ணியம் வந்துருமா? தெரியாம தான் கேட்குறேன்.
எப்படியே வர்றது இல்லை, இது அப்படியே வெட்டி இதுலயே போடு.
என்ன ஐஃபோனில் இந்த அளவுக்கு நான் இது சார்ஜர் அவ்வளோ சீக்கிரம் குறைஞ்சிருது.
சார்ஜ் செம்மையாக குறையும். எனக்கு ஆல்ரெடி தெரியும், என் ஃப்ரெண்டுங்களே வச்சிருக்கானுங்க.
ஓ
அப்புறா நான் ஃபர்ஸ்ட் யூடியூப் கோசம் வாங்கல, ஆனால் அதுக்கு முன்னாடியே செக் பண்ணி பார்த்துட்டேன்.
ஓ
ஓகேவா? அப்போ நான் செக் பண்ணி பார்த்ததுல ஒன் ப்ளஸே நல்லா சார்ஜ் நிற்கும், நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஃபோட்டோ நிற்கும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வாங்கினேன்.
நீ உந்தி என்ன ரேட்ண்ணா அப்போ?
40,000.
அப்போ வாங்கினேண்ணா இந்த ஒன் ப்ளஸ் அண்ணா
ஆமாடா, OnePlus 9.
3 வருஷம் இருக்குமாண்ணா வாங்கி?
ஏய் 2 வருஷம் இருக்கு, 3 வருஷம் தான்.
40,000 அப்பயே குத்துவாங்க.
ஆமாம், இந்த இஎம்ஐலாம்.